Welcome back to all KVK brother farm AQUARIUM. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்மில் வந்து பிளான்ட் வந்து நிறையவே இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட க்ரூமான பிளான்ட் தான். எதுவுமே வந்து நம்ம இது காசு போட்டு வாங்கலை. அதனால் நம்ம வந்து இந்த பிளான்ட் எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறோம். நம்மகிட்ட க்ரூம் ஆனதுன்றதுனால மட்டும்தான் நம்ம இது ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இது எல்லா சப்ஸ்கிரைபருக்குமே ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அது 1000 பேராக இருந்தாலும் பரவாயில்ல, 2000 பேராக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்குமே நம்ம இந்த பிளான்ட் ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறோம். அது எப்படி நீங்கள் ஃப்ரீயாக வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட எண்டுலேயோ இல்லை நடுவுலையோ நம்ம சொல்லியிருப்போம். இந்த வீடியோவை வெறும் 4 நிமிஷம் மட்டும்தான், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் முழு டீட்டெயிலுமே தெரியும். இந்த பிளான்ட்டோட பேர் பார்த்திங்கன்னா வாலிஸ்னேரியா. வாலிஸ்னேரியான்ற பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இது நான் CO2 plant தான். இந்த பிளான்ட் வந்து நிறைய கடையில் கிடைக்கும். பட் ஆனால் ஒரு 4 ஸ்டெம்மு வச்சுட்டு 50 ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த பிளான்ட்டு நானுமே வாங்கும்போது 50 ரூபா கொடுத்து தான் நானும் வாங்கினேன். பட் ஆனால் அதை நிறையா க்ரூம் பண்ணிட்டேன். அதனால தான் நம்ம வந்து அதை இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கப்பி கிராஸு. கப்பி வளர்க்குறவங்க எல்லாருக்குமே இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். இதை தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். ஃபாக்ஸ்டைல் யூஸ் பண்ணாதீங்க. கப்பி கிராஸை பொறுத்த வரைக்கும் இது அழுகாது. பட் ஃபாக்ஸ்டைல் வந்து பார்த்திங்கனாக்கா அப்பப்போ அழுகி தண்ணியே வந்து மாற்றிடும். கப்பி கிராஸில் அந்த ஒரு பிரச்சனை இருக்காது. அதேமாதிரி அமோனியா ஃபுல்லாகவே இது எடுத்துக்கும். இது உடனே சீக்கிரமாகவே வளர்ந்துடும். கொஞ்சம் கல்ச்சர் இருந்தாலே போதும், இது நிறைய க்ரூம் ஆகிடும். இந்த பிளான்ட்டை பற்றி வேறு எதுவும் சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. இது இன்டோர்லேயும் வச்சுக்கலாம், இன்னும் அவுட்டோர்லேயும் வச்சுக்கலாம். அவுட்டோரில் நீங்கள் மண்ணில் வச்சிங்கன்னா இன்னும் நல்லாவே க்ரூம் ஆகும். ரொம்ப அதிகமாக க்ரூம் ஆகிடும். ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லலாம் போட்டு வச்சிங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் அடைச்சிக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நம்மக்கிட்ட எல்லா ஃப்ரிட்ஜ் பாக்ஸுமே ஃபுல்லாகிடுச்சு. இந்த பிளான்ட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபிஷ் வாங்குற எல்லாருக்குமே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ரொம்ப க்ரோத் அதிகமாக இருக்கிறதுனால மொத்த சப்ஸ்கிரைபருக்குமே நம்ம இதை ஃப்ரீயாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்கும். இது எப்படி நீங்கள் ஃப்ரீயாக வாங்கணும்னா ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஆனால் இந்த வீடியோ 5K views போச்சுன்னா எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாலும் அத்தனை பேருக்குமே வந்து நம்ம இந்த பிளான்ட்டை ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறோம். இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இது 5K views போகும். 5K views போயிடுச்சுன்னா கண்டிப்பாக எத்தனை பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாலும் எல்லாருக்குமே வந்து நான் இந்த கப்பி கிராஸ் பிளான்ட் வந்து ஃப்ரீயாகவே கொடுப்போம். கப்பி கிராஸு ப்ளஸ் வாலிஸ்னேரியா. இந்த வாலிஸ்னேரியா பாருங்கள், கப்பில் தான் நம்ம வச்சுருந்தோம். ஒரு 5-6 பிளான்ட் தான் வச்சுருந்தோம். பட் அதோடைய க்ரோத்தை மட்டும் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ரூட் வந்து அந்த கப்பு ஃபுல்லாகவே வந்து வெறும் பிளான்ட் ஆகிடுச்சு. இதே மாதிரி தான் இப்போ நம்மக்கிட்ட நிறைய பிளான்ட் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு அமௌண்ட்டுக்கு வேணும்னு கேட்டாங்கன்னாலும் அதுவும் வந்து நம்ம அனுப்பிச்சி விட்டுட்ருக்கோம். நான் இந்த பிளான்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா அவுட்டோரில் தான் செட் பண்ணியிருக்கேன். அந்த பிளான்ட் வச்சதுனால தண்ணியோடைய கண்டிஷனை பாருங்கள், கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. கப்பிக்கு எப்பயுமே வந்து தண்ணி தான் வந்து மெயினு. இது அமோனியா எல்லாத்தையுமே எடுத்துடும். எடுத்ததுனால மட்டும்தான் இந்த பிளான்ட் வந்து இவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. நான் இந்த மாதிரி சின்ன சின்ன டப்பாவிலையுமே வச்சு க்ரோ பண்ணுவேன். ஒரு 5 பிளான்ட் 6 பிளான்ட்டாக தான் நடுவேன். பட் ஆனால் அது ஃபுல்லாகவே ஆகிடும். ஏன்னா இது ஒரு பில்லு வெரைட்டி தான். இது அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமாகவே க்ரூம் ஆகிடும். அதுவும் இல்லாமல் நிறையாவும் ஆகிடும் இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும். நீங்களும் யூஸ் அண்ட் த்ரோ டப்பா இல்லாட்டி நீங்கள் ட்ரே அந்த மாதிரி நீங்கள் வாங்கி அதில் நார்மல் நம்ம சாயிலே கொட்டி அதில் நீங்கள் இந்த பிளான்ட்டை நட்டாலுமே நல்லா க்ரூம் ஆகும். அதோடைய ரிசல்ட் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் நான் ஒரு 4-5 பிளான்ட்டு தான் வச்சேன். பட் ஆனால் இப்போ இந்த கப்பு ஃபுல்லாக பிளான்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸில் இருக்க பிளான்ட்டு தான். உங்களுக்கு யாருக்காச்சும் பிளான்ட்டு தேவைப்பட்டுச்சுனாலும் கேளுங்க, அதுவுமே வந்து நம்ம கொடுத்து விட்ருவோம். நீங்கள் இந்த அக்வாரியம் சாயில்லாம் வாங்கவே தேவையில்லை. இந்த பிளான்ட்டுக்கு CO2 தேவையில்லை, அக்வாரியம் சாயில் தேவையில்லை. நார்மலாக நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயே வளர்க்க முடியும். நம்ம சேனல் எந்த அளவுக்கு க்ரோத் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா இது நமக்கு ஃபுல் டைம் ஜாபு கிடையாது, இது நமக்கு ஒரு ஹாபிக்காக மட்டும்தான். அதனால தான் நம்மக்கிட்ட ஃப்ரீயாக வளர்கிற பிளான்ட்டு, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட குட்டி போட்டுச்சுன்னா ஃப்ரீயாக கொடுக்குறது, இதெல்லாம் நம்ம பண்ணுறோன்னா அதுக்கு ரீசன் இது மட்டும்தான். மற்றபடி இது பிஸ்னஸ் நோக்கத்தில் எதுவும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சிருக்கோம். Okay, thank you.